அட கடவுளே, இப்படி எல்லாமா பேசுறா அவ?
இதை விட ரொம்ப மோசமா பேசுறாங்க தம்பி. அவ பேசுற பேச்சு நம்மளாலேயே காதுல கொடுத்து கேட்க முடியல. நான் கூட இத்தனை நாள் வரைக்கும் ஒரு நாள் அவங்கள பேசிட்டு இருந்தாங்கன்னா கூட போய் தலை நின்று பேச மாட்டேன். ஆனா இவ அப்படி இல்லை. இவ தான் பெரிய இவ மாதிரியும் ஏதோ வரதட்சணை போட்டுட்டு வந்துட்டான்றதுனால அவளை தாங்கு தாங்குனது என் மாமியாரும் தாங்குறாங்க. நான் ஒன்றும் இல்லாதவ தான். ஏன் என்னை கட்டும்போது என்ன எல்லாம் தெரிஞ்சுதானே கல்யாணம் பண்ணாங்க, இல்லை எதுவும் தெரியாம என்ன மறைச்சு இதை கல்யாணம் பண்ணாமா? எல்லாம் தெரிஞ்சு கல்யாணம் பண்ணிவிட்டு இன்னைக்கு அவ எல்லாம் வரதட்சணை கொண்டு வந்தன்றதுனால அவளை தலையில தூக்கி வச்சுக்கிறாங்க, என்னைய காலில் போட்டு மிதிக்கிறாங்கப்பா.
ஆமா, என்ன சீர் செஞ்சாங்க சீர் செஞ்சாங்கன்னு சொல்றாரு. அவன் என்ன வரதட்சணை கொண்டு வந்தா? வீட்டை எல்லாத்தையும் பூட்டி போட்டு அள்ளி கட்டிக்கிட்டு வந்தா? களவாண்டுட்டு வந்தவளுக்கு அம்புட்டு திமிராது. அவளுக்காவது அம்புட்டியும் களவாண்டுட்டு போனவளுக்கு இருபது பவுன் அது சேர்த்து வச்சிருந்தது. என் மாமனார் என் பொண்டாட்டிக்கு என்னத்தை போட்டான், இந்த பத்து பவுன் போட்டான். ஊர் முழுக்க பீதிக்கிட்டு இருந்தா பதினஞ்சு பவுன் இருபது பவுன் போட்டேன்னு. ஆனா நமக்கு தானே தெரியும் உள்ளது என்னன்னு. அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த நகை போறேன்னு சொல்லிட்டு போட்டானுங்க. அது என்ன நகையை போட்டாங்க, அந்த காசை கொடுத்தாங்க. அந்த காசுக்கு ஐயோ நான் கொடுத்தேன் நான் கொடுத்தேன்னு அப்பப்ப. இப்ப என் பிள்ளைக்கு நான் இருபது பவுன் சேர்த்து வச்சிருக்கேன். என்ன என்ன சொல்றது சொல்லுங்க பாப்போம். ஆனா ஒண்ணுங்க, அந்த குடும்பத்துக்கெல்லாம் எவ்வளவுதான் செஞ்சாலும் நன்றின்றதே இருக்காது. தம்பி, அந்த குடும்ப பேச்சே வேண்டாம் விடுங்கப்பா. இப்ப நம்ம தொழில் ஆரம்பிக்கலான் இருக்கோம். அதுக்கு நீங்க ஏதாவது கொஞ்சம் பார்த்து ஏற்பாடு பண்ணி கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல. இது நம்ம இடத்த பத்திரம். ஏன் அதெல்லாம் கவலையே படாதீங்க, சீரும் சிறப்புமா செஞ்சிடலாம் சரிங்களா? மனசே வெறுத்து போச்சுப்பா. நான் இந்த முடிவுக்கெல்லாம் வர்றதாவே இல்லைங்க. தொழில் பண்ணணும், நம்ம முன்னேறணும் அப்படின்ற எண்ணமெல்லாம் கிடையாது. விவசாயத்தை பார்க்கணும், நம்ம நிலத்தை பார்த்தோமா நம்மளால நாலு பேர்த்துக்கு வயிறு நிறைஞ்சுதா அது போதும் அப்படின்ட்டு இருந்தேன். சரி, இப்ப நம்மளாலையுமே வந்துட்டு வெயில்ல வேலை வெட்டிய பார்க்க முடியல பாத்துக்கோங்க. ஏன்னா அடிக்கிற வெயில் அந்த மாதிரி இருக்குது. பையனும் வளர்ந்துகிட்டே வாரான். நாளை பின்ன அவனுக்குன்னு எதையாவது ஒண்ணு சேர்த்து வச்சுட்டு போகணும். அப்பா நமக்கு ஒன்றும் சேர்த்து வச்சுட்டு போகலன்னு சொல்லி அவன் என்னைக்கு வருத்தப்பட்டுறக்கூடாது இல்ல. அதுக்காக தான் அவனை கடனாளி ஆக்கிடக்கூடாதுன்னு ஒரே காரணத்துக்காக தான் நம்ம ஏதோ ஒன்று பண்ணணும்னு முயற்சி பண்ணி தான் இதை பண்றோம். அதுவும் தம்பிக்காரன் நம்ம குடும்பத்தை பார்ப்பான் வைப்பான்ற நம்பிக்கை இல்லை. அவன் பொண்டாட்டி பேசுற பேச்சும் சரியில்லை. என்னதான் இருந்தாலும் இப்போ வந்த புள்ள ஆதியிலேருந்து இருக்கிற என் பொண்டாட்டிய இழிவா பேசுனா எப்படி? அவங்க பேசுறாங்கன்னா அவங்களுக்கு புரியாது. ஆனா என் அம்மாவே என் பொண்டாட்டி இதா பேசுறதுக்கு அப்புறம் நம்ம எப்படிங்க விட்டுவிட்டு இருக்க முடியும்? அதான் இனி நம்மளும் ஒரு தொழிலை ஆரம்பிச்சு நம்மளும் நாலு பேர் மாதிரி வாழ்ந்து காட்டுவோம். அதுக்கப்புறம் சொந்த பந்தம் வந்தா வரட்டும், வராட்டி போகட்டும், அப்படி தூக்கி வீசிட்டு போய்கிட்டே இருப்போம் அப்படின்ட்டு இருக்கேன். சரிண்ணே, இப்போதைக்கு உங்களுக்கு எவ்வளவு வேணும்?
ஆ ஒரு அஞ்சு லட்சம் கொடுத்துருங்க.
அஞ்சு லட்சமா? ஏண்டி காலத்துக்கு நீ கடன்காரனாம ஆக்காம விட மாட்ட போல இருக்கே.
எங்க தொழில் பண்றதுன்னா சும்மாவா? அஞ்சு லட்சம் அப்படி இப்படின்னு கேட்டா தானே நம்ம அப்படியே முதல் பண்ணி எல்லாமே பண்ண முடியும்.
ஒரு வெங்காயமும் வேணாம், ஒரு ஒன்றரை லட்சம் வாங்கினா போதும். ஆரம்பத்திலேயே அகலக்கால் வச்சோன்னு வச்சுக்க, அப்புறம் அகல பாதாளத்துக்கு தான் போய் சேரணும். தொழில் பண்றதா இருந்தாலும் எதுனாலும் சிறுக சிறுக கொஞ்சம் கொஞ்சமா பண்ணணும். அப்படி எதுவும் பெருக்கணும்னு நினைச்சாலும் அந்த தொழில வர லாபத்தை வச்சு தான் எதா இருந்தாலும் பண்ணணும். கடனை வாங்கியோ இல்லை கை காசை போட்டோ பண்ணணும்னு வச்சுக்க, அப்புறம் நம்மளை அப்படியே அமைக்கிறோம், அப்புறம் காலம் முழுக்க கடனாளியே ஆக்கிறோம். அதனால வாய் மூடிட்டு கொஞ்ச நேரம் இரு, நான் பேசிக்கிறேன்.
ம் இதுக்கு எதுக்கு என்னைய கூட்டிட்டு வந்தாருன்னு தெரியல. பணம் வாங்குறேன்னு ஆகிப்போச்சு. பத்து பேத்துக்கிட்டையும் போய் கேட்காம ஒரு ஆளுக்கிட்டே தேவையான பணத்தை வாங்கிட்டு அவர்கிட்டே கொடுக்கல் வாங்கல் வச்சுக்கணும். அதை விட்டுவிட்டு இப்போ கொஞ்சம் அப்போ கொஞ்சம்னு பிச்சு பிச்சு வாங்கினா அப்புறம் என்னத்தை சொல்றது?
சரிண்ணே, அப்போ உங்களுக்கு ஒன்றரை லட்சம் அவ்வளோதானேங்க? ஆ ஆமாங்கப்பா. அண்ணே நம்ம நூற்றுக்கு மூணு ரூபா வட்டி போடுவானே. ஓ சரிங்கப்பா. ஒன்றரை லட்சத்துக்கு மாதம் நாலாயிரத்தி ஐநூறுரூவா கட்டுற மாதிரி வரும். ஆறு மாசத்துக்குள்ள மீட்டுறீங்களா இல்லை ஒரு வருஷத்துக்குள்ள மீட்டுறீங்களான்னு நீங்கள் பாண்டு வாங்கி அதில் கையெழுத்து போட்டு கொடுத்துருங்க. ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம அப்டேட் பண்ண முடியும். சரிங்களா?
இப்போ கடன் தானே வாங்குறேன், ஏதோ ஒரு வெத்து பத்திரத்தில் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு அது இது பண்ணுவாங்க. நீ என்னப்பா என்னென்னமோ சொல்ற?
இல்லக்கா, நாளை பின்ன நமக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. அதனால தான் ஒரு பத்திரத்தை வாங்கி இதெல்லாம் எழுதி கையெழுத்து போட்டுருவோம். காப்பி நான் ஒன்று வச்சுக்குவேன், நீங்கள் ஒரு காப்பி வச்சுக்கணும். கடைசியில் பத்திரத்தை மீட்டும் போது நீங்கள் அதை கொடுத்து மூணு காசையும் கொடுத்துட்டு அதை வாங்கிக்க வேண்டியதான்.
தொழில் ஆரம்பிச்சு ஒரு ரெண்டே மாசத்துல மீட்டுருவோம்பா. ஆறு மாசம் ஒரு வருஷம்லாம் மீட்டுட்டு இருக்க மாட்டோம். அதனால எதுக்கு பாண்டு பத்திரம்லாம் போட்டுக்கிட்டு?
கொஞ்ச நேரம் நீ வாயை வச்சுட்டு கம்முன்னு இரு. இல்லைங்கக்கா, அதெல்லாம் உங்க நல்லதுக்கு தான். சரி, பாண்டுக்கு இப்போ எவ்வளோ செலவாகும்? அதுக்கு ரெண்டாயிரம் ரூபா ஆகும்.
தடியாத்தி, இது என்ன அவ கொள்ளையா இருக்கு?
அது மட்டும் இல்லை, ஒன்றரை லட்சம் வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் மொதல் மாதத்து வட்டியும் கொடுத்துடணும். அதை எடுத்துட்டு தான் நான் கொடுப்பேன்.
இது என்னங்க, வெள்ளம் திங்கிறது ஒருத்தன், விரல் சூப்புறது ஒருத்தன். அசலுலையும் வாங்கிக்குவானுங்களாமா, வட்டியும் வாங்கிக்குவாங்களாமா, கொடுக்குற காசையும் பாதியை பிச்சு எடுத்துக்குவாங்களாம். இப்படி பிச்சு பிச்சு போனால் மீதி நமக்கு என்ன கிடைக்கும்?
இதுக்கு தாண்டி சொன்னேன், கையில் காசு இருந்தால் தொழில் பண்ணணும், இல்லைன்னா வாயை மூடிக்கிட்டு இருக்கணும்.
Rupees two hundred sixty received on PhonePe.
நீ தான் தொழில் பண்ணுங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்கன்னு இப்போ அதுக்கு இதுக்குன்னு கணக்கு போட்டுக்கிட்டு இருக்க. வாயை மூடிட்டு இரு கொஞ்ச நேரம். அக்கா என்ன சொல்றாங்க? அவ ஒன்றும் இல்லைப்பா, எல்லாம் நல்லபடியா நடக்கங்க போதுன்றா. அதெல்லாம் நம்ம கிட்ட வந்துட்டீங்களா, அதெல்லாம் இனிமே சீரும் சிறப்புமா நடக்கும். எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, சரிங்களா? யார் யாரெல்லாம் உங்களுக்கு கேவலமா நினைச்சு ஏளனமா நினைச்சாங்களோ அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டுவீங்க. இன்னைக்கு சொல்றேன் பாருங்க, என் மாமனாரு என்னை எம்பிட்டு அசிங்கப்படுத்தினா அவமானப்படுத்தினா இன்னைக்கு அந்த ஆளு இருக்கிற இடம் தெரியாம போச்சு. ஆனா அன்னைக்கு பேசினவன் இன்னைக்கு நான் எப்படி இருக்கேன்? அதான் நான் என்னைக்குமே நாம நிலாவை பார்த்து நாய் குறைச்சா நாய்க்கு தான் வாய் வலிக்கும், நிலாவுக்கு வாய் வலிக்காது. அதனால கவலை விடாம இருங்க, சரிங்களா? பத்திரத்தை கொடுங்க, காசை வாங்குங்க, போய் தொழில ஆரம்பிங்க ஜகஜோதியா, சரியா?
சரிங்கப்பா. ஆத்தாடி, என்னங்க இம்புட்டு தூரம் ஆயிருக்கா? நம்மக்கிட்ட யாரும் ஒரு வார்த்தை கூட சொல்லலை, நம்ம புள்ள கூட ஒரு வார்த்தையும் சொல்லலை. பார்த்துக்கோங்க, இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு.
அதுதான் எனக்குமே வருத்தம் பார்த்துக்கோங்க. அவங்களும் அதான் வருத்தப்படுறாங்க. உடம்பு சரியில்லாம ஆஸ்பத்திரியில் கடந்தேன், ஒருத்தர் வந்து பார்க்கல, பெத்த பிள்ளைங்க கூட என்னை வேணான்னு கை கழுவிட்டாங்க. யாருமே இல்லாத அனாதை மாதிரி ஆஸ்பத்திரியில் கடந்தேன். எப்படியோ பையன் வந்து கூட்டிகிட்டு வந்துவான். அவனும் சரி நம்ம கூடயே இருந்து நம்மளை பார்த்துப்பான்னு பார்த்தா அவனும் சண்டையை போட்டுக்கிட்டு கிளம்பி போயிட்டான். யாருமே இல்லாமல் இருக்கிறோம் அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. வயசான காலத்தில் நம்ம கூட பிள்ளைங்க இருக்கணும்னு ஆசைப்பட்டு தான் பிள்ளைங்களெல்லாம் பெற்றுக்கு வளர்க்குறது. ஆனால் கடைசி காலத்தில் யாரும் நமக்கு துணைக்கு வரமாட்டாங்கன்னு தெரியும் போதே வருத்தமாக இருக்குன்னு ரொம்ப புலம்பல். எனக்குமே சங்கட்டமாக போச்சு.
எங்க எந்த பிள்ளையா இருந்தாலும் பெத்தவங்களோட சாபத்தை கொட்டிக்கிட்டு நல்லா இருக்க முடியாது. நம்ம பிள்ளைக்கெல்லாம் புள்ள இல்லை, இவெல்லாம் ஏன் தான் இப்படி இருக்கான்னு தெரியல. முதல்ல அவளுக்கு ஃபோனை போட்டு நாலு போடு போட்டு விடணும். உடம்பு சரியில்லாதவங்கள போய் பாரு வையின்னு.
ஆமாம் ஆமாம், நான் பேசினேன்னா எதுவும் நினச்சிக்கும் புள்ள. நீ ஏன் ஃபோன் போட்டு பேசுகிற மாதிரி பேசு. ஏன்னா எனக்குமே சங்கட்டமாக போச்சு. அதுவும் அவர் உடம்பெல்லாம் மெலிஞ்சு போயிட்டாரு, முதல்ல மாதிரிலாம் இல்லை. அந்த அம்மாவும் அப்படித்தான்.
என்னத்தை சொல்கிறது, நம்ம பிள்ளைய படுத்தின பாட்டுக்கு அனுபவிக்கிறாங்கன்னு சொல்கிறதா இல்லை அவங்க கஷ்டப்படுறாங்களேன்னு சொல்லி பரிதாபப்படுறதானே தெரியல போங்க.
சரி, அவருக்கு எதுவும் ஒரு ஃபோன் போடுங்க, நானும் ஒரு வார்த்தை பேசிக்கிறேன். இல்லைன்னா ராணிக்கும் தெரிஞ்சு ராணியும் ஒரு வார்த்தை கேட்கல வைக்கலன்னு நினச்சி வருத்தப்பட போறாரு.
அவர் இந்நேரத்துக்கு வேலைக்கு போயிருப்பாரு. சாயங்காலம் இல்லை நைட்டு ஒம்போதரை மணிக்கு தான் வீட்டுக்கு வருவேனாரு. அப்போ தான் வேணா பொண்ணு போட்டு பேசணும்.
அவருக்கு தான் கைய முடியாதே, அதோட எப்படி வேலைக்கு போவார்? வீட்டில் தானே இருந்தார்.
வீட்டில் கஷ்டம், பொண்டாட்டியும் எவ்வளோதான் வேலை செய்வா, அவளுக்கும் வயசாகி போச்சு. வீட்டு வேலையும் பார்த்து தோட்டத்து வேலை பார்த்து ஏன் என்னைய பார்த்து அப்படி இப்படின்னு பெரும் பாடு அவளுக்கு. அதான் சரி நம்மளும் வீட்டிலே இருந்து என்னத்தை பண்ண போகிறோம், ஆள் ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்தோம்னா கடைசி காலத்தை ஓட்டி போடலான்னு சொல்லி ஏதோ நம்மளால முடிஞ்சதை பண்ணுவோன்னு சொல்லி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த தண்ணி திறந்து விட்றது, அப்புறம் ஏதோ மூட்டை எதுவும் இருந்துச்சுன்னா அவங்க தூக்கி தலையில் வைப்பாங்க, கொண்டு போய் போடுறது அப்படின்னு என் வாழ்க்கை ஓடுதுங்க சம்மந்தி அப்படின்னு வருத்தப்பட்டாரு.
ஒரு காலத்தில் அவங்க அப்பாரு ஊருக்கே சாப்பாடு போட்டு பரிமாறினாரு. இன்னைக்கு அவங்க பிள்ளைங்களுக்கு நிலமைய பாருங்க. ஐயோ ஆண்டவா, நினச்சி கூட பார்க்க முடியல.
என்ன பண்ணுறது, காலம் அப்படி வேகமாக போய்கிட்டு இருக்கு. இந்த காலத்தில் குடிசையில் இருக்கவன் கோடியிலையும் கோடியில் இருக்கவன் குடிசையிலையுமே போகிற மாதிரி ஆகிப்போச்சு. எதுவுமே இந்த காலத்தில் நிரந்தரன்றதே கிடையாது.
அதுவும் சரிதான், நிலையில்லாத வாழ்க்கைன்னு சும்மாவா சொன்னாங்க.
ஏங்க ஆத்தாடி ஆத்தா, உங்கள் அன்னைக்கு வாயினால் வாயி உலகமகா வாயி. ஏன் தான் இப்படி வாயடிக்கிறாங்கன்னு தெரியலங்க. சப்பா கொஞ்சம் ஒரு நிமிஷம் மூட மாட்டேங்கிறாங்களே, லபோதிவா லபோதிவான்னு நடுவீட்டில் நின்று அப்படி கத்திக்கிட்டு.
நம்ம இப்போ காசு சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டோம்ல, அதான் அந்த வயிற்றுச்சல். அதுவும் இல்லாமல் என் அண்ணங்காரனை வேற இங்கே வேலையில சேர்த்துருந்தோம். நம்ம எவ்வளோ காசு வாங்குறோம் வைக்கிறோம்னு எல்லாமே பார்க்குறானா. அதுவும் இல்லாமல் இதில் இவ்வளோ லாபம் கிடைக்கும், இதில் இவ்வளோ லாபம் கிடைக்கும்னு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டானா. அதனால இவங்க இவ்வளோ சம்பாதிக்கும் போது இதை பண்ணுறதுல வைக்கிறதுலன்னு சொல்லிட்டு ஒரு வயிற்றுச்சல் தான்.
எப்பாடி எப்பா, இதுக்கு தான் நான் அப்பயே சொன்னேன், சொந்த மதத்தை செய்கிற தொழிலுக்குள்ளே விடக்கூடாது, விட்டால் நமக்கே ஆப்பு வச்சிருவாங்கன்னு. கேட்டிங்களா ஒன்றா?
நல்லா செருப்ப சாணியில முக்கிய அடிச்ச மாதிரி ஒரு கேள்வி கேட்டேன். அப்ப ஏன் நான் தெரிஞ்சு உஷாரா இருந்திருக்கணும். நான் தான் அண்ணங்காரன்னு சொல்லி உன்னைய வாய முடுன்னு சொல்லி அவனுக்கு தொழிலை கத்துக்கிட்டேன். இன்னைக்கு தொழிலை கத்துக்கிட்டு என்னையே எகத்தாளமா பேசிக்கிட்டு இருக்கான். சரி, நல்லா இருந்துட்டு போட்டோம்.
என்னது நல்லா இருந்துட்டு போட்டுமா? ஏங்க நம்ம வயிற்றுச்சலை கொட்டிக்கிட்டு இருக்காங்க, நல்லா இருந்துட்டு போட்டுமாம்மா? பாவெல்லாம் பாருங்க என்ன கஷ்டத்துக்கு ஆளாக போகிறாங்கன்னு.
ஏய், வாயை வச்சுட்டு கம்முன்னு இரு, உள்ள குட்டிக்காரன்.
நமக்கெல்லாம் பிள்ளைங்க பிறக்காத, பாருங்க பாருங்க என்ன கதிக்கு ஆளாவாங்கன்னு.
வாங்க வாங்க, ஏன் இவ்வளோ நேரம் ஆகிப்போச்சு?
இல்லைங்க, முத நாள் அட்வான்ஸ் கொடுக்கணும் இல்லைங்களா, அதான் காசு வாங்கிட்டு கோவிலுக்கு போயிட்டு வந்தோம். கொஞ்சம் லேட் ஆகி போச்சு.
ஓ சரி சரி, கடை பாத்திரலாம் தானேங்க, ஓப்பன் பண்ணி காட்டுங்களா?
ஆ ஆ சரி, ஓப்பன் பண்ணி காட்டுங்க.
என்னங்க என்னங்க இங்கே பாருங்க, உங்க அண்ணன் அண்ணியும் வந்திருக்காங்க.
என்னது, வீட்டில் வச்சு அந்த மானாவரியை பேசிவிட்டு இங்க வந்திருக்கானாமா அவன்? எந்த முகரக்கட்டையை வச்சுட்டு இங்க வந்திருக்கானாமா? வேலையில இல்லைன்னு சொல்லி அனுப்பு. முதல்ல மட்டும் வீரவசனம் பேசினா எனக்கு உன் வேலையும் வேணா ஒண்ணு வேணான்னு இப்ப எதுக்கு வந்தான்?
வேலையெல்லாம் ஒன்றும் கேட்டு வரல, இந்த கடை ஓனரோட பையன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க அங்கே நின்றுக்கிட்டு.
அங்க நின்று பேசுறாங்களா? எங்க?
ஏங்க எது வந்தாலும் உள்ளே போய் பேசலாம். ஏன்னா இங்கே எல்லா செவுத்துக்கும் மண்ணுக்குமே கூட காது இருந்தாலும் இருக்கும். அதனால உள்ளே போய்க்குவோம். ஆ சரி வாங்க.
என்னங்க இந்த பக்கத்து கடைக்கு போவாங்க போல.
அதான் என்னன்னு ஒன்றும் புரியலையே.
ஏங்க எனக்கு புரிஞ்சு போச்சுங்க, எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. நமக்கு ஆப்போசிட்டை கடை போட்டணும்னு சொல்லிட்டு கடை போடுறாங்க போல.
ஏடி என் அண்ணனுக்கெல்லாம் அம்பிட்டு கூறுவாருலாம் இல்ல. அவனுக்கு விவசாயம் பண்ண சொன்னா காட்டு வேலை அப்படி பார்ப்பான் ராத்திரி பகல. ஆனா அவனுக்கு இதெல்லாம் அந்த அளவுக்குலாம் வராது. நீ வேற கம்முன்னு இரு. அவன் வேற எதுக்கோ கூட வந்து பார்த்துட்டு போவான்.
ஏங்க இன்னைக்கு நான் சொல்கிறேன், நல்லா எழுதி வச்சுக்கோங்க. நாளைக்கே பாருங்க, நமக்கு போட்டியா நம்ம தொழிலை கற்றுக்கிட்டு நமக்கே இதாக வைக்க போகிறாங்க பாருங்க. அப்போ தான் புரியும் என் அருமை என்னன்னு.
இங்க பாரு, எதையுமே குண்டக்க மண்டக்க யோசிக்காத. அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது என் அண்ணன்.
உங்கள் அண்ணன் அப்படி இல்லை, ஆனால் உங்கள் அண்ணி அப்படி தானே. இங்கே நடக்கிறதெல்லாம் உங்கள் அண்ணன் போய் என்ன சொல்லாமல் இருந்திருப்பாரு, சொல்ல தானே செஞ்சுருப்பாரு. காசுனா தான் உங்கள் அண்ணி பேயா நாக்கு தொங்க போட்டுட்டு அலைவாங்களே, அவங்களுக்கு இதெல்லாம் என்ன சொல்லியா கொடுக்கணும்? பாருங்க என்ன பண்ணுறாங்கன்னு.
ஐயோ கடவுளே, ஏற்கனவே இந்த ஊர்ல நான் ஒரு பஞ்சு கடை தான், எப்படியோ ஒரு வருமானம் வரும்ன்ட்டு நானும் கனவு கண்டுகிட்டு இருந்தா என் அண்ணங்காரன் எனக்கு போட்டியாவே கடை வைக்கிறானே. வைக்கிறதான் வைக்கிறான், அவன் வேற ஏதாவது கடை வச்சா பரவாயில்ல, நமக்கு போட்டியா பஞ்சு கடை கிஞ்சு கடை எதுவும் வச்சுட்டான் அவ்வளவுதான், முடிஞ்சது நம்ம சோழி.
இதுதாங்க கடை. பக்கத்து கடை பார்த்துருக்கீங்க தானே?
ஆ அதெல்லாம் பார்த்துருக்கோங்க.
இந்த கடை சைஸ் தாங்க இந்த கடை. பாத்ரூம் அந்த சைடில் இருக்கு, அந்த கடைக்கு பாத்ரூம் அந்த சைடில் இருக்கு. ஆனால் என்னன்னா மெயின் மட்டும் ரெண்டு கடைக்கு ஒரே மெயின் தான், சரிங்களா? என்னங்க இப்படி சொல்றீங்க? எங்களுக்கு தனி மெயின் வச்சு கொடுங்க. அவங்க அதிகமாக ஓட்டிவிட்டு அவங்களுக்கு சேர்த்து நாங்கள் கரண்ட் பில்லு கட்ட முடியுங்களா? இல்லைங்க, இதுக்கு முன்னாடி இருந்தவங்க ஒரே ஆள் தான் ரெண்டு கடையும் மெயின்டைன் பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க போனதுக்கப்புறம் அவர் பார்த்துக்கிட்டு இருந்தார். இங்கே மேக்ஸிமம் கரண்ட்டை நாங்கள் யூஸ் பண்ணுறது இல்லை. அதனால எதுக்கு சும்மா ரெண்டு இதாக போடணும், ஒரே இதாக போட்டோம்னா அப்படின்ட்டு கொஞ்சம் சிக்கனம் பண்ணணுன்றதுக்காக அப்படி போட்டோம். இப்போ வெவ்வேறு ஆள் வரும்போது தான் அது சிரமமாக தோணுது. எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. இனி வ வர ரீடிங்கில் ஏதோ ஒன்று பார்த்து நம்ம பண்ணிக்கலாம், சரிங்களா?
பார்த்து பண்ணிக்கலாங்க. கடைசியில் எங்கள் தலையோட விடிய விட்டுறாதீங்க. நாங்களே கஷ்டப்பட்டு கடனை உடனே வாங்கி தான் தொழில் ஆரம்பிக்கிறோம். இந்த தொழிலை முயற்சிக்கே நாங்கள் ரொம்ப கஷ்டப்படணும்.
ஆ அதெல்லாம் கவலைப்படாதீங்கம்மா, அதெல்லாம் பார்த்து பண்ணிக்கலாம்.
ஏங்க அட்வான்ஸ் எவ்வளோன்னு பார்த்து கொடுங்க.
கடைக்கு அட்வான்ஸுங்க.
ஏங்க அட்வான்ஸு ஒரு லட்சம், வாடகை வந்து மாதம் பத்தாயிரம் ரூபா.
ஆத்தாடி மாசம் பத்தாயிரம் ரூபாயா? ஏங்க என்னங்க இருக்கு அந்த அளவுக்கு எங்கெங்க இங்க ஓடுது?
பக்கத்து கடையில பத்தாயிரம் தான் கொடுக்குறாரு. ஏன் உங்களுக்கு தெரியாதா? உங்க தம்பி தானே, கேட்டு பாருங்க.
மாதம் பத்தாயிரம், அப்புறம் கரண்ட் பில்லு. என்னங்க இது கொடுமையால் இருக்குது. கொஞ்சம் பார்த்து குறைச்சி போடுங்க. நாங்களும் கஷ்டப்படுற குடும்பம் தான், கடனை உடனே வாங்கி தான் பண்ணுறோம். இப்படி நீங்களே சப்போர்ட் பண்ணாமல் இருந்தால் எப்படி? தொழில் முன்னேறினதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் ஏற்றி போட்டுக்கோங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பத்தாயிரம்னா எங்களுக்கு நட்டமாக இல்லைங்களா? நாங்களும் பொருள் வாங்கணும், முதலீடு பண்ணணும், பொருளுக்கு ஏற்பட்ட செலவு இருக்குது. கொஞ்சம் பார்த்து யோசிச்சு பண்ணுங்க.
என்னண்ணே அக்காவும் புரிஞ்சுக்காம பேசுறாங்க. உங்களுக்கே தெரியும், டவுன் ஏரியால எல்லாம் ஒரு கடைக்கு முப்பத்தஞ்சாயிரம் ரூபா நாற்பதாயிரம் ரூபா வாடகை கொடுக்கறதுக்கு தயாரா இருக்காங்க. கடை மெயினா கிடைச்சா போதும்னு. நீங்க என்ன இப்படி சொல்றீங்க?
இல்லைங்கப்பா ரொம்ப அதிகமா இருக்கு. கொஞ்சம் ஒரு ஏழாயிரம் எட்டா ஏழாயிரம்னா கூட பரவாயில்ல, அதிகமா இருக்கு இல்லைங்களா?
ம் சரி, நீங்களும் இப்பதான் தொழில் பண்றீங்கன்னு தெரியுது. அதனால வாடகை மட்டும் ஏழாயிரம் போட்டுக்கோங்க. அட்வான்ஸ் ஒரு லட்சமா கொடுத்துருங்க, சரிங்களா?
ஆ சரிங்க.
என்னக்கா அப்போ ஓகே தானே?
ஆ சரிங்கப்பா. தொழில் கொஞ்சம் முன்னேறிட்டா பிக்கப் ஆயிடுச்சுன்னா அப்புறம் ஒன்றுங்க பிரச்சனை, நீங்கள் கேட்குறத கொடுப்போம். இப்போ கொஞ்சம் டல் அடிக்குது, உங்களுக்கே தெரியும், புரிஞ்சுக்கோங்க.
சரி சரி. மாதம் வாடகை எப்படியும் ஒன்றுலேருந்து பதினஞ்சாம் தேதிக்குள்ளே கொடுத்துடணும். அதை விட்டுட்டு ரொம்ப தாமதப்படுத்தக்கூடாது. அப்புறம் நான் காலி பண்ணுங்கன்னு சொல்லிவிடுவேன். மூணு மாதம் பார்ப்பேன், மூணு மாதமும் அப்படி தாமதம் பண்ணால் காலி பண்ணிடுவேன்.
ஐயோ அதெல்லாம் நீங்கள் அவசியமே கிடையாது. மற்றவங்கள மாதிரிலாம் இல்லை, நாங்களாம் சொன்ன சொல்லி மீற மாட்டோம், சொன்ன சொல்ல தட்ட மாட்டோம். அதெல்லாம் நாங்கள் நல்லபடியாக செஞ்சு கொடுத்துருவோம், பார்த்துக்கோங்க.
அது சரி, நானும் வந்ததுலேருந்து கேட்கணும்னு நினச்சேன், என்ன கடை ஆரம்பிக்க போறீங்க?
அது வந்துங்க நாங்கள் பா
ஏய் வாயை மூடு. ஆ, அது வந்துங்க ஆ, இன்னும் முடிவு பண்ணல. ஆ, நான் நான் ஒரு மூணு தொழில் யோ- யோசிச்சு வச்சிருக்கோம், அதான்.
ஓ சரி சரி. மளிகை கடையெல்லாம் போட்டாதீங்க. இந்த லைன்ல மூணு மளிகை கடை இருக்கு, டீ கடை ஒரு நாலஞ்சு கடை இருக்குது. என்ன இந்த உங்க தம்பியெல்லாம் பத்தி குடன்னு போட்டிருக்காரு, அதுவும் பக்கத்துலயே அதை போட்டிங்கன்னா அது ஒருத்தருக்கு ஓடு ஒருத்தருக்கு படுத்துரும். அதனால வேற ஏதாவது நல்ல தொழிலாக பார்த்து பண்ணுங்க, சரிங்களா?
இந்தம்மா வாடகை காசை வாங்கிட்டு போன மாட்டேங்கிறத விட்டுவிட்டு தேவையில்லாத பேச்சை நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஆ சரிங்க சரிங்க.
வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அட்வான்ஸை கொடுங்க.